ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் ஐபிசி தமிழ் பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் பத்தொன்பது முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். இலங்கையில் தற்போது வடக்கு தெற்காக இரண்டு பெண்கள் ஊடகங்களில் துன்பியல் மற்றும் பரபரப்புக்குரிய பேசு பொருட்களாக மாற்றப்பட்டுள்ளனர். முதலாவது சம்பவம் வடக்கின் சங்குப்பிட்டி பாலத்தின் கீழ் நேற்று முன்தினம் உடலமாக மீட்கப்பட்ட காரைநகரைச் சேர்ந்த சுரேஷ் குலதீபா என்ற இரண்டு பிள்ளைகளின் அன்னையான முப்பத்தி ஆறு வயது பெண்ணுக்கு நேர்ந்த துன்பியல் கதியுடன் தொடர்புடையது. கடந்த சனியன்று நண்பி ஒருவருடன் கொண்டாட்ட நிகழ்வுக்கு செல்வதாக புறப்பட்டு சென்ற இவர் இறுதியில் சங்குப்பிட்டி பாலத்தின் அடியில் உடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் வடக்கில் ஒரு அதிர்ச்சியை உருவாக்கியிருந்தது. இவரது உடலத்தின் மீதான உடற்கூராய்வு நேற்று யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் இடம்பெற்ற போது அவர் குரூரமாக படுகொலை செய்யப்பட்டமை தெரிந்தது. அதற்குரிய காரணங்களும் தெரிவந்த தெரிய வந்தன. தலைப்பகுதியில் கூரிய ஆயுதம் ஒன்றால் தாக்கப்பட்டு முகம் உட்பட்ட பகுதிகளை அடையாளம் காண முடியாத வகையில் சிதைப்பதற்காக எரிதுருவம் ஊற்றப்பட்டு பகுதி அளவில் எரியூட்டப்பட்டு அவர் கடலுக்குள் வீசப்பட்டுள்ளதாகவும் அவரது நுரையீரலில் நீர் புகுந்து மூச்சு திணறல் காரணமாக அவர் மரணத்தை தழுவியதாகவும் உடற்கூராய்வில் தெரிய வந்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அதாவது அவர் கடலில் வீசப்பட்ட போது உயிருடன் இருந்ததான காரணங்கள் இந்த உடற்கூராய்வில் குறிப்பிடப்பட்டது. இதனை விட குறித்தவன் தனது நண்பியொருவருடன் வவுனியாவில் இடம்பெறும் கொண்டாட்ட நிகழ்வுக்கு செல்வதாக கூறிவிட்டு வீட்டை விட்டு புறப்பட்ட போது அவர் சில தங்க நகைகளை அணிந்திருந்ததாகவும் பத்து பவுன் மதிப்பில் இருந்த இந்த தங்க நகைகள் யாவும் அவர் உடலமாக மீட்கப்பட்ட போது உடலில் இருக்கவில்லை எனவும் கூறப்படுகின்றது. ஐந்து மற்றும் நான்கு வயதான இரண்டு சிறார்களின் அன்னைக்கு நேர்ந்த இந்த துன்பியல் கதியும் அதற்கு பின்னால் உள்ள குரூரங்களும் குறிப்பிட்ட பெண் வெளியே சென்ற அந்த நண்பி யார் என்பது தொடர்பான விடயங்கள் இதுவரை வெளிச்சத்துக்கு வரவில்லை. தற்போது காவல்துறை தடயவியல் உதவியுடன் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது.
தமிழர் தாயகத்தில் துணிவுமிக்க பெண்கள் சுடுகலன்களுடன் நடமாறிய வீரமிக்க ஒரு வரலாற்று காலம் இருந்த நிலையில் நண்பியின் கொண்டாட்ட நிகழ்வுக்கு சென்றுவிட்டு வீடு திரும்ப முடியாத ஒரு பெண்ணுக்கு நேர்ந்த குரூரமான துன்பியல் ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த அதிர்வலைகளுடன் கூடவே தமிழர் தாயகத்தின் சமகால சமூக சீர்கேடுகள் மற்றும் அது சார்ந்து இடம்பெறும் வன்முறைகளுக்கும் இந்த துன்பியல் சம்பவம் இன்னொரு உதாரணமாக மாறியுள்ளது. இதற்கிடையே காவல்துறையின் தடயவியலை இந்த சம்பவத்தில் பிரயோகிக்கப்பட முன்னர் இந்த சம்பவத்திற்கு கற்பனையில் கண் காது மூக்கு வைத்து இரண்டு சிறார்களின் அன்னையான குறித்த பெண்ணின் மாண்புக்கு இழுக்கேற்றும் வகையில் அந்த குடும்பம் சார்ந்த தனிப்பட்ட உரிமைகளையும் கணக்கெடுக்காமல் வழமை போலவே சில சமூக வலைத்தள பதிவர்கள் தமது இன்ஸ்டன்ட் இன்வெஸ்டிகேஷன் எனப்படும் சடுதியான புலனாய்வு கதைகளையும் பரவவிட்டனர். அவற்றில் பாலியல் வன்புணர்வுடன் தான் குறித்த பெண் கொலை செய்யப்பட்டதான காரணங்கள் சகட்டுமேனிக்கு அடித்து விடப்பட்ட நிலையில் நேற்று இடம்பெற்ற உடற்கூராய்வில் அவ்வாறான காரணங்கள் எதுவும் அந்த ஆய்வை செய்த மருத்துவ அதிகாரியால் குறிப்பிடப்படவில்லை என்பதும் சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயம். வடக்கில் செயற்படும் சில கடற்பண்ணைகள் சார்ந்த முகாம்களில் போதைப்பொருள் பாவனை உட்பட்ட சமூக விரோத செயல்கள் இடம்பெறுவதான விமர்சனங்களும் கவலைகளும் அதிகரித்து வரும் நிலையில் இந்த பெண்ணின் உடலும் அவ்வாறாக பண்ணைகள் இயங்கக்கூடிய பகுதிக்கு அண்மையில் கண்டெடுக்கப்பட்டமையும் இன்னொரு திகிலான விடயமாக இருக்கின்றது. வடக்கில் ஒரு பெண்ணுக்கு ஏற்பட்ட இந்த துன்பியல் கதி முழு இலங்கை தீவிலும் அதிர்வுகளை ஏற்படுத்தி கொள்ளாமல் விட்டாலும் இன்று காலை முதல் முழு இலங்கை தீவையும் ஒரு பெண் அதிர்வுக்கு உள்ளாக்கி வருகின்றார். ஸ்ரீலங்காவின் பிரபல பெண் கிங் பின் குயினான இருபத்தி ஐந்து வயதான செவந்தி நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட விடயம் தற்போது பரபரப்பாக சுழன்று வருகின்றது. விரைவில் இதே செவந்தியின் முகம் துணியொன்றால் மறைக்கப்பட்ட நிலையில் கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து அவர் காவல்துறையினரால் ஸ்ரீலங்காவின் நான்காம் மாடிக்கு கொண்டு செல்லப்படும் காட்சிகளையும் இலங்கையர்களும் உலகத்தில் உள்ளவர்களும் காண முடியும். தற்போது நேபாளத்தில் மாட்டுப்பட்டவர்களை இலங்கைக்கு நாடு கடத்துவதற்குரிய ராஜதந்திர மற்றும் சட்ட ஏற்பாடுகள் ஸ்ரீலங்கா தரப்பால் துரிதமடைய வைக்கப்படுகின்றன. நேபாளத்தில் மட்டுமல்ல, ரஷ்யா, ஓமான், துபாய், இந்தியா உட்பட்ட நாடுகளின் கூண்டுகளிலும் இலங்கையை சேர்ந்த ஏறக்குறைய பதினைந்துக்கு மேற்பட்ட பாதாள உலக முகங்கள் உள்ள நிலையில் அவ்வாறானவர்களையும் கொழும்புக்கு கொண்டு செல்லும் வகையில் சில நகர்வுகள் இடம்பெறுவதாக தெரிய வருகின்றது. இதற்கும் அப்பால் இத்தாலி, பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து, கனடா போன்ற நாடுகளிலும் சில மாபியா முகங்கள் அகதித்தஞ்ச கோரிக்கையை சாட்டுக்கு வழங்கிவிட்டு பதுங்கி இருப்பதாக கூறப்படும் நிலையில் அவ்வாறான முகங்களையும் தேடி பிடிப்பதற்கான முயற்சிகள் ஸ்ரீலங்கா தரப்பில் இடம்பெறுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது சுற்றி சுழன்று வரும் செவ்வந்தியின் விடத்திற்கு சென்றால் கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி கொழும்பிலுள்ள ஸ்ரீலங்காவின் முதன்மை நீதிமன்ற வளாகத்தின் ஐந்தாம் அறை எண்ணில் வைத்து ஸ்ரீலங்காவை கலக்கிய இன்னொரு பாதாள முகமான கணேமுல்ல சஞ்சீவ ஆகிய சஞ்சீவகுமார சமரரத்னவை போட்டு தள்ளிய தீல் சம்பவம் இலங்கை தீவின் நீதித்துறை வரலாற்றில் ஒரு பரபரப்பான சம்பவம் என்பதை நீங்களும் அறிந்து கொள்ளலாம். ஒரு பெண் சட்டத்தரணியின் வேடத்தில் செவந்தி என்ற இந்த கிங்பின் குயின் செய்த செய்கை அதன் பின்னர் இலங்கை தீவில் அவரை பரபரப்பான ஒரு பேசு பொருளாக மாற்றியிருந்தது. இந்த தாக்குதலுக்கு காரணமாக ஸ்ரீலங்காவின் இராணுவ புலனாய்வு துறையுடன் தொடர்புகளை கொண்ட முப்பது வயதான ஆயுததாரி இருந்தார். அவ்வாறாக ஆயுததாரி கணேமுல்ல சஞ்சீவை போட்டு தள்ளிய பின்னர் நடத்தப்பட்ட தேடுதலில் மாட்டுப்பட்டாலும் நீர்கொழும்பை சேர்ந்த இந்த மாபியா சக போதைப் பொருள் கடத்தல் ராணியான சிங்கபுர தேவகே இஷாரா சிவந்தி அப்போது மாட்டுப்பட்டுக் கொள்ளவில்லை. அன்று நடத்தப்பட்ட தாக்குதலுக்குரிய துப்பாக்கியை திரைப்பட காட்சியொன்றின் பாணியில் ஒரு சட்டக்கோவை புத்தகத்தின் பக்கங்களை துப்பாக்கியின் அளவுக்கு வெட்டியெடுத்து அந்த வெட்டியெடுக்கப்பட்ட பகுதியில்தான் துப்பாக்கியை மறைத்து அவர் நீதிமன்ற வளாகத்தில் ஒரு பெண் சட்டவாளர் போல உடையணிந்து துணிகரமாக உலவிய பாகம் பரபரப்பானது. இதே சிவந்திதான் தன்னுடன் கூட நின்ற தாக்குதலாளிக்கும் போலியாக ஒரு சட்டவாளர் அடையாள அட்டையை தயாரித்து வழங்கியதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்தது. கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி முதல் ஸ்ரீலங்கா புலனாய்வுத்துறை இவரை தேடி வந்தாலும் அந்த புலனாய்வுத்துறையின் கண்களில் மண்ணை தூவிய இந்த அண்டர்வேர்ல்ட் குயின் தனது மாபியா வலையமைப்பு ஆக்டோபஸ் கரங்களின் உதவியுடன் புத்தளம் ஊடாக மன்னாருக்கு சென்று அங்கிருந்து படகில் இந்தியாவுக்கு சென்று அதன் பின்னர் அங்கிருந்து நேபாளம் வரை ஒரு ஓட்டத்தை ஓடி நேபாளத்தில் சில மாதங்கள் பதுங்கி இருந்தாலும் அந்த ஓட்டத்தை ஸ்ரீலங்கா காவல்துறையின் சிறப்பு ஆபரேஷன் இப்போது முடித்து வைத்துள்ளது. அண்மையில் இந்தோனேஷியாவில் வைத்து எவ்வாறு ஸ்கெட்ச் போட்டு, அதாவது திட்டங்களை போட்டு கெகல் பத்ரபத்மே குழு தூக்கப்பட்டதோ அதே போலவே நேபாளத்திலும் இந்த அதிரடியான ஆபரேஷன் இடம்பெற்றுள்ளது. ஏற்கனவே ஸ்ரீலங்கா சிஐடியில் வைத்து கெகல் பத்ரபத்மே வறுத்தெடுக்கப்படுகின்றார். அவ்வாறு வறுத்தெடுக்கப்படும் போது அவர் கக்கிய சில தகவல்களின் அடிப்படையில் தான் இன்டர்போல் எனப்படும் அனைத்துலக காவல்துறை வழங்கிய சில துப்புக்களுடன் இந்த நேபாள ஆபரேஷன் எடுக்கப்பட்டது. இந்த ஆபரேஷனில் செவந்தி மட்டுமல்ல, கெஹல் பத்ர பத்மேவின் கூட்டாளி உட்பட்ட ஐந்து பாதாள உலக முகங்களும் தூக்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் ஸ்ரீலங்கா சிஐடிக்கு ஒரு பிங்கோ வாய்ப்பாக வந்திருக்கின்றது. ஆக மொத்தம் வடக்கு கிழக்கின் போர்க்கால ஆயுதங்களை ஸ்ரீலங்கா இராணுவத்தில் உள்ள சில தலைகளின் உதவியுடன் அகழ்ந்தெடுத்து அவற்றை தெற்குக்கு கடத்தி சென்று இரகசியமான முறையில் பாதாள உலகக்குழு உறுப்பினர்களுக்கு விற்பனை செய்த பாதாள முகங்களில் ஒரு முகமான கணேமுல்ல சஞ்சீவ கடந்த பிப்ரவரியில் போட்டு தள்ளப்பட்ட திகில் சம்பவத்தின் நீட்சி இப்போது செவ்வந்தி கைது செய்யப்பட்டார் என்ற புதிய தகவலை வழங்கும் வரையில் நகர்ந்திருக்கிறது. ஆனால் ஸ்ரீலங்கா காவல்துறையின் உயர் முகங்களும் பாதுகாப்பு தரப்பின் சில முகங்களும் இந்த பாதாள உலகுடன் தொடர்புகளை கொண்ட விடயமும் தற்போது பகிரங்கத்துக்கு வந்துள்ள நிலையில் ஆட்சி தரப்பை பொறுத்தவரை, அதாவது ஏகேடிஆர் தரப்பை பொறுத்தவரை, தமது தேர்தல் கால வாக்குறுதிகளில் ஒன்றாக வழங்கப்பட்ட போதைப் பொருள் அற்ற இலங்கை, இல்லையென்றால் பாதாள உலக குற்றங்கள் அற்ற இலங்கையை உருவாக்குவதற்கான உறுதிமொழிகளில் அந்த தரப்பு சற்று முன்னு முன்னகர்ந்து கொள்வதற்கு செவ்வந்தியின் கைது சற்று உதவி செய்யக்கூடும். எனினும் பாதாள உலக கும்பலுக்கும் முன்னாள் ஆட்சி தரப்புகளுக்கும் உள்ள தொடர்புகள் தொடர்ந்தும் வெளிவருகின்றன. குறிப்பாக ராஜபக்ஷ முகங்களுடன் பாதாள உலக குழுவுக்கு உள்ள தொடர்புகள் தற்போது சில கைதுகள் மூலம் பகிரங்கப்படுகின்றது. இதற்கிடையே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாகவும் விரைவில் ஸ்ரீலங்காவின் முக்கிய அரசியல்வாதி ஒருவர் கைதாகலாம் என புதிய செய்திகள் பரபரப்பாக உலாவரும் நிலையில் ஸ்ரீலங்காவுக்கான பயண ஆலோசனையை அமெரிக்கா நீட்சிப்படுத்தி இருக்கின்றது. கதிர்காமம் மாணிக்க கங்கைக்கு அருகில் ஸ்ரீலங்காவின் முன்னாள் அரசு தலைவருக்கு அரசு தலைவரான கோட்டாபாய ராஜபக்சவுக்கு சொந்தமாக ஒரு கட்டிடம் இருப்பதாக நேற்று ஸ்ரீலங்காவின் ஊடகங்கள் பரபரப்பான செய்திகளை வெளியிட்ட நிலையில் குறித்த கட்டிடம் தன்னுடைய சொத்து அல்ல என்பதை அலறி அடித்துக் கொண்டு கோட்டாபாய ராஜபக்ச ஒரு மறுப்பு பதிவு ஊடாக சொல்லி இருக்கின்றார். கதிர்காமம் பகுதியில் தனக்கு எந்த சொந்த கட்டிடம் என்பதை கட்டவோ இல்லை என்றால் அவற்றை பராமரிக்கவோ எந்த காரணமோ தேவையோ இல்லை எனவும் கோட்டாபாய ராஜபக்ச தனது சமூக வலைத்தள பதிவில் அலறி இருக்கின்றார். அவரது அலறல் வெளிப்பட முன்னரே அமெரிக்காவின் பயண எச்சரிக்கை வெளிவந்துள்ளது. இலங்கையில் ஏற்படக்கூடிய அமைதியின்மை போன்ற புதிய அபாய நிலைகள் காரணமாக அமெரிக்க பயணிகள் இலங்கைக்கு பயணப்படுவதற்கு முன்னர் அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என அமெரிக்க ராஜாங்க திணைக்களத்தின் இந்த ஆலோசனை கூறப்படுகின்றது. இந்த எச்சரிக்கை ஒருவேளை ஈஸ்டர் தாக்குதலை மையப்படுத்தி ஸ்ரீலங்காவின் முக்கிய அரசியல் தலை ஒருவர் கைது செய்யப்பட்டால் எழக்கூடிய அமைதியின்மை குறித்த ஒரு கட்டியமாக வருகின்றதோ தெரியவில்லை. இதற்கிடையே நாளை முதல் இலங்கைக்கு இலவசமான நுழைவிசைவுடன், அதாவது விசாவுடன் கால்வதிக்கும் அனைத்து வெளிநாட்டு குடிமக்களும் தமது பயணத்துக்கு முன்னர் கண்டிப்பாக இடிஏ, அதாவது எலக்ட்ரானிக் டிராவல் ஆதரைசேஷன் எனப்படும் மின்னணு பயண அங்கீகாரத்தை பெற்றிருக்க வேண்டும் என்ற புதிய விதிமுறை ஸ்ரீலங்கா அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை முதல் நடைமுறைக்கு இந்த புதிய விதி வரவுள்ளது. இதே சமகாலத்தில் தான் அமெரிக்காவின் பயண அட்வைஸும் வந்திருக்கின்றது. ஆனால் இலவசமாக விசா பெறுபவர்களுக்குத்தான் இந்த நடைமுறை பொருந்தும். ஆனால் பணத்தை கட்டி விசா பெறக்கூடிய நாடுகள் வழமை போலவே ஒன் அரைவல் விசாவை பெறக்கூடியதாக இருக்கும் என்பதும் ஊகிக்கத்தக்க விடயமாக இருக்கின்றது. இவை இலங்கை நிலவரங்கள். அடுத்து இந்திய நிலவரம், குறிப்பாக தமிழக நிலவரத்தை நோக்கினால் தமிழகத்தின் கரூர் பகுதியில் இடம்பெற்ற கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்ந்தும் தமிழக அரசியலில் அதிர்வுகளை உருவாக்கி வரும் நிலையில் இந்த சம்பவம் குறித்து ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி ஒருவரின் கண்காணிப்பின் கீழ் சிபிஐ எனப்படும் இந்திய மத்திய அரசின் புலனாய்வு விசாரணைக்கு இந்திய உச்ச நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளது. தமிழகத்தில் திமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் இந்த உத்தரவு வந்ததாக தற்போது கருதப்படுகின்றது. கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் கரூரில் ஒரு பரப்புரை கூட்டத்தை நடத்திய போது அந்த கூட்டத்தில் மிகப்பெரிய நெரிசல் ஏற்பட்டு பதினோரு சிறார்கள் உட்பட நாற்பத்தி ஒரு பேர் பலியான சம்பவம் தொடர்ந்தும் தமிழகத்தில் அதிர்வுகளை ஏற்படுத்தும் நிலையில்தான் இப்போது இந்தியாவின் சுப்ரீம் கோர்ட் இந்த விடயத்தில் தலையீடு செய்துள்ளது. ஏற்கனவே இந்த விடயத்தில் தமிழக அரசின் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைகளை நடத்தும் போதிலும் அந்த விசாரணையை எதிர்த்து தமிழக வெற்றி கழகம் தொடுத்த ஒரு வழக்கில் தான் இந்த தீர்ப்பு வந்தது. இந்த விடயத்தை மத்திய புலனாய்வுத்துறை விசாரிக்க வேண்டும் என இந்திய உச்ச நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்தமை ஆளும் திமுகவுக்கு சவாலாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் சிபிஐயை ஏற்கனவே, அதாவது சிபிஐயின் விசாரணையை ஏற்கனவே தமிழக அரசு கடுமையாக எதிர்த்து வந்த நிலையில் தான் தற்போது இந்திய உச்ச நீதிமன்றமே இவ்வாறான ஒரு விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளமை விஜய் தரப்புக்கு புதிய உத்வேகத்தை ஏற்படுத்தக்கூடும். ஆனால் இந்த தீர்ப்பால் எந்த விதத்திலும் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கோ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கோ பின்னடைவில்லை எனவும் ஆட்சி தரப்பு சமாளித்துக் கொள்கின்றது. சட்டம் ஒழுங்கு என்பது மாநிலங்களின் உரிமை என்ற வாதமும் தற்போது முன்வைக்கப்படுகின்றது. உச்ச நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை பாரதிய ஜனதா கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் வரவேற்றுள்ளன. ஆனால் நாம் தமிழர் கட்சியிலிருந்து சீமான் இந்த தீர்ப்பை விமர்சித்திருக்கின்றார். சிபிஐ விசாரணை என்பது மாநில உரிமைகளுக்கு எதிரானது என சீமான் குறிப்பிடுகின்றார். இறுதியாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் காசாவின் போர் நிறுத்த ஒப்பந்தம் உட்பட்ட முக்கியமான நேற்றைய நிகழ்வுகளுடன் ட்ரம்பின் மத்திய கிழக்கு பயணம் முடிவடைந்து அவர் மீண்டும் அமெரிக்காவுக்கு திரும்பியுள்ளார். எகிப்தில் நேற்று நடந்த உச்சி மாநாட்டின் போது அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் உலக தலைவர்கள் இந்த காசா சமாதான ஒப்பந்தம், அதாவது போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் ஒப்பமிட்டுள்ளனர். முன்னதாக இஸ்ரேலிய நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய ட்ரம்ப் மத்திய கிழக்குக்கு புதிய வரலாற்று விடியல் உதயமாகியுள்ளதாக நிலைமையை குறிப்பிட்டார். அமெரிக்காவின் அனுசரணையுடன் கீழ் உருவாகியுள்ள இந்த ஒப்பந்தத்தின் கீழ் காசாவில் எஞ்சியிருந்த, அதாவது ஹமாஸின் பிடியிலிருந்த உயிருடன் இருந்த அனைத்து இஸ்ரேலிய பணைய கைதிகளும் விடுவிக்கப்பட்ட பின்னர் தான் இந்த ஒப்பந்த கைச்சாத்து எகிப்தில் இடம்பெற்றது. இஸ்ரேலிய பணைய கைதிகள் தங்களது குடும்பங்களுடன் மீண்டும் இணைந்து கொண்ட நகர்வும், அதே போல விடுவிக்கப்பட்ட பலஸ்தீன கைதிகள் மேற்கு கரையில் உள்ள தமது உறவினர்களுடன் இணைந்து கொண்ட நகர்வும் உணர்ச்சிகரமான காட்சிகளாக நேற்று வெளிப்பட்டன. நேற்று மத்திய கிழக்குக்கு ஒரு முக்கியமான நாளாக இருந்தது. நேற்றைய செய்தி வீச்சு இதனை குறிப்பிட்டிருந்தது.
நேற்றைய எகிப்தின் உச்சி மாநாட்டின் போது பலஸ்தீன அரசை அங்கீகரிப்பது குறித்து டொனால்ட் ட்ரம்ப் நேரடியாக எதுவும் குறிப்பிட மறுத்திருப்பதும் அவதானிக்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. இப்போது ட்ரம்பின் அனுசரணையுடன் காசாவுக்கு ஒரு அமைதி ஒப்பந்தம் உருவாக்கப்பட்டிருந்தாலும் இந்த ஒப்பந்தத்தின் மீது சில முக்கியமான கேள்விகள் உள்ளன. இதன் நடைமுறையின் மீதும் நடைமுறை சாத்தியங்களின் மீதும் சில முக்கியமான ஸ்டிக்கிங் பாயிண்ட்ஸ் எனப்படும் முக்கிய நெருடல் விடயங்கள் இருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.